மேலும் இந்த நூலுக்கு புலவர் ஆற்றுப்படை என்று பெயர். இது எப்படி ஆற்றுப்படை இலக்கணத்தில் வருதுன்னு சொல்லும் பொழுது, வீடு பேறு பெற்ற ஒருவன் மற்றொருவனை வீடு பேறு பெற வழிபடுத்துவது அப்படின்னு நச்சினார்க்கினியார் அப்படிங்கிற ஒரு உரையாசிரியர் சொல்லியிருக்கிறார். இதில் திருமுருகாற்றுப்படைக்குள்ள சிறப்பம்சம் என்னன்னா, எந்த நூல்லையுமே பாட்டுடை தலைவனை பெயரில் வைக்க மாட்டாங்க. அதாவது இப்போது பொருநர் ஆற்றுப்படை கரிகாலனை பற்றி இருக்குது, கரிகாலர் ஆற்றுப்படைன்னு வைக்க மாட்டாங்க. ஆனால் இது மட்டும்தான் பாட்டுடை தலைவனான முருகப்பெருமானுடைய பெயரை தலைப்பில் வைத்து திருமுருகாற்றுப்படை என அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்களை நீங்கள் அறிந்தாலும் எங்களுடன் பகிரலாம் கருத்துரை பெட்டிகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருடனும் பகிருங்கள். முழுமையாக கவனித்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. உண்மை தமிழர் வரலாற்றை உலகறியச் செய்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.